J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோ போகலாம். அடுத்து ரொம்ப காமனாக வந்து இப்போ ஸ்கின் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இது பண்ணுறது வந்து ஸ்கின் ரேஷஸ் சொல்லுவாங்க. அது என் தோலில் வந்து தடுப்பு தடுப்பாக வருது, வீக்க வீக்கமாக வருது, ரேஷஸ் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது வந்து அடுத்த காமன் இது. இந்த ஸ்கின் ரேஷஸ் வந்து எதனால் வருது? ஒன்று அலர்ஜினால வரலாம், சென்சிட்டிவ் ஸ்கின் இருந்தால் வரலாம், இன்ஃபெக்ஷன் இருந்தால் வரலாம். அந்த இன்ஃபெக்ஷன் வைரலாக இருக்கலாம், இல்லை பாக்டீரியாவாக இருக்கலாம். அது இல்லாமல் வந்து மெடிசன்ஸ் எடு எடுக்கும் பொழுது அந்த மெடிசனுக்கு அலர்ஜி ஆகி அதனால வரலாம். இல்லை ஆர்டினரி அண்டர்லைங் பெத்தாலஜி, அதாவது சிஸ்டம்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த சிஸ்டத்தோட ப்ராப்ளம், இப்போ வந்து ரெஸ்பிரேட்டரி இல்லைன்னா வந்து லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் ரெட்டிகுலரிஸ் மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டர்னல் பெத்தாலஜி, ஆர்கனோட பெத்தாலஜி வந்து சில நேரங்களில் வந்து ஸ்கின் ரேஷஸை நமக்கு வந்து அறிகுறி காட்டும். ஸோ அந்த மாதிரி எதனால அப்படிங்கிறத இது பண்ணலாம். நிறைய டைப்ஸ் இருக்குங்க ஸ்கின்ல வந்து. ஒரு சாதாரண ரேஷ் வந்து மறையலாம். இப்போ வந்து urticaria, ஃபார் எக்ஸாம்பிள் அட்ரிகேரியான்னு எடுத்துக்கோங்களேன். அட்ரிகேரியால வந்து தடிப்பு வரும், அரை மணி நேரம், அஞ்சு நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரத்துக்குள்ள மாறிடும். இது எதனால வருதுன்னா எனி ஃபோக்கஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன், மெயினா வந்து டென்டல் கேரிஸ் தான். பல்லுல சொத்தை இருந்ததுன்னா அந்த சொத்த பல் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆனாலோ இல்லை ப்ராப்ளம் இருந்தாலோ உடனடியாக urticaria வரும். அப்படி இல்லைன்னா முருங்கை மரத்துல இருக்கிற பூச்சி இருக்கு இல்லையா, கம்பளி பூச்சி, அந்த பூச்சி வந்து லேசா மேலே பட்டதுன்னா உடம்பு பூராங்க ஒரு இடம் தான் பட்டிருக்கோம், இப்போ இங்க எங்கே தான் பட்டிருக்கோம், ஆனால் உடம்பு பூரா அந்த வீக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து வைரல் இன்ஃபெக்ஷன், மெயினாக ரொம்ப காமன் வந்து viral infection, chickenpox, herpes zoster அந்த மாதிரி இதெல்லாம் வரலாம். இல்லைன்னா measles அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ரேஷஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் ரேஷஸாக வரலாம். அது வந்து யூஸ்வலாக வந்து சர்க்குலராக இருக்கும், நல்லாவே வந்து சென்ட்ரல் கிளியரன்ஸ், பெரிஃபரல் ஸ்ப்ரெடிங் அப்படிங்கிறது வந்து டீனியில் வந்து ரொம்ப காமன். பட் இருந்தாலுமே வந்து ஒவ்வொரு நேரம் வந்து அதுவுமே வந்து ரேஷஸாக இது பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கின் ரேஷஸ் மெயினாக அவங்க வர்றது என்னென்னா தோலில் வந்து தடிப்பு தடிப்பாக வருது, இல்லைன்னா தோலில் வந்து ஒரு மாதிரி வீக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வருவாங்க. கம்ப்ளைண்ட் வந்து ஸ்கின் ரேஷஸ் ரொம்ப காமன் வந்து ஊரல், அடுத்த காமன் வந்து ஹைப்பர் பிக்மெண்டேஷன், அதுக்கப்புறம் சொல்கிறோம்னா அந்த ரேஷஸ் வரும். இந்த ரேஷஸ் வந்ததுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, ரேஷஸ் இருக்கு, எவ்வளோ நாள் இருக்கு, எதனால இருக்கு, என்னன்னு யோசிக்க கூட மாட்டாங்க. நம்ம தான் வந்து எதனால வந்தது அப்படிங்கிறத நாம தான் கண்டுபிடிக்கணும். அதில் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து கொஞ்சம் லீடிங் கொஸ்டின்ஸ் கொடுத்து அவங்க கிட்டேயே அவங்கள வந்து அந்த காரணத்தை கண்டறியதுக்கு ரொம்ப, இப்போ அலர்ஜி இதுனா ரொம்ப கரெக்டாங்க. ஒன்று அவங்க வீட்டில் வேலை பார்க்கும்போது அந்த என்வாயர்மெண்ட்ல இருக்கலாம், யூஸ் பண்ணுற பொருள்களில் இருக்கலாம், சாப்பிட்ற உணவுல இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி என்னங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதை வந்து அவாய்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக இதாகிடும். ஆனால் அந்த ரேஷஸ் மாதிரி இருக்கு, நம்ம வந்து ஆன்டிஹிஸ்டமின் வந்து ஓரலாக எடுத்துக்கலாம். ரொம்ப அத்தியாவசிய தேவை, ரொம்ப உடனடியாக ரிலீஃப் வேணும்னா சிஸ்டமிக் ஸ்டீராய்டும் எடுத்துக்கிடலாம். சரியா? இது வந்து மெயினாக. அடுத்து வந்து வைரல் இன்ஃபெக்ஷன்ல மெயினாக வந்து chickenpox, measles இதெல்லாம் வந்து நல்லாவே ஒரு ரேஷஸாக வந்து இது பண்ணும். ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது வந்து டிப்பிக்கலாக வந்து ப்ரோட்ரோமல் சிம்டம் சொல்லுவாங்க. அதாவது இது அந்த குறி அறிகுறி வர்றதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடியே மூக்கடைப்பு, லேசா பாடி பெயின் சிவியரா, அடுத்து வந்து ஃபீவரிஷா இருக்கு அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லுவாங்க ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி, ஃபாலோட் பை ஸ்கின் ரேஷஸ். அந்த ஸ்கின் ரேஷஸ்லாம் வந்து ரொம்ப டிப்பிக்கலாக இருக்கும். ஸோ அதை பார்த்த உடனே நமக்கே தெரியும். சிபிலாம் வந்து சிக்கன் பாக்ஸ்லாம் வந்து வந்து கிளியர் ஃப்ளூயிட் வெசிக்கிள் குட்டியாக இருக்கும். அந்த குட்டி இதுக்குள்ளே நீர் கோத்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து measles லாம் வந்து ரொம்ப மணல்வாரின்னு சொல்லுவாங்க தமிழ். அது வந்து நீங்கள் அந்த ஸ்கின்னை தடவி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அதை அப்படியே ஒரு மணலெல்லாம் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் இல்லையா, கடல் மணல், அதையே ஒரு ஃபீலிங் வந்து அந்த ஸ்கின்னை டச் பண்ணும்போது வரும். ஸோ அதனால தான் அதுக்கு வந்து மணல் வாரி, மணல் அந்த மாதிரி அந்த தொடுற ஃபீலிங் வர்ற மாதிரி உடம்பு பூரா அது மைல்டாக தான் இருக்கும். ரொம்ப எலிவேட்டட் லீஷன் இருக்காது, ஃப்ளூயிட் ரொம்ப இருக்காது, ஒரு கோடு மாதிரி அந்த மாதிரி தான் வரும். அப்படியே வர வர வரையா இருக்குங்க, நிறைய இருக்கும். ரேஷஸ் வந்து அப்படியே உடம்பு பூரா வந்த மாதிரி வரும். measles லாம் ஒரு தடவை பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அப்படி மறக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ வந்து நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்குங்க. தடுப்பூசி வந்து குழந்தைங்களுக்கு கரெக்டாக நம்ம போடுறதுனாலையும் நோய் எதிர்ப்பு சக்தி உணவுகள் வந்து என்னென்னங்கிறத அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை அவங்க உணவு எடுத்துக்கிறதுனால முடிஞ்ச அளவு ரொம்பவே வந்து இப்போ இன்சிடென்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. பட் இன்னுமே வந்து ஓரளவு வந்து ரிப்போர்ட் ஆகுது. அதுவும் இப்போ வேறு சம்மர் வர ஆரம்பிச்சிருச்சா, ஸோ சம்மர் வரும்பொழுது chickenpox வந்து ரொம்ப காமனாக வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த இதுனாலுமே ரேஷஸ்னு வந்ததுன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரோட்ரோமல் சிம்டம் ஏதோ ஹிஸ்ட்ரி இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வேறு யாருக்கும் இல்லைன்னா வந்து தெருவில் யாருக்காவது இருக்குதா, இல்லைன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து எக்ஸ்போஷர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா. இதில் வந்து நல்லா தெரியுங்க, ஒரு ஒரு நபருக்கு வந்து வந்ததுன்னா அந்த குடும்பத்தில் இல்லை எல்லாருக்குமே மோஸ்ட்லி வரும். இல்லைன்னா ஒரு நபருக்கு, அதுக்காக தான் முன்ன காலத்தில் வந்து தெருவோட இந்த தெருவில் இருக்கவங்க அந்த தெரு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெருவே தெரு பூராமே வந்து வேப்பிலை கட்டி இங்கே அம்மை போட்டிருக்கு, இந்த தெருவுக்குள்ளே யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. ஹைலி கண்டேஜியஸ், ரொம்ப வேகமாக பரவும், வீட்டில் இருக்க எல்லாரையும் பரப்பி விட்டுரும். அதே மாதிரி உங்களை பார்க்க வந்தாங்கன்னா, அதனால தான் யாருமே வந்து அம்மை போட்டவங்க வீட்டுக்கு வந்து விசிட் பண்ண மாட்டாங்க. இப்போ யூஸ்வலாக வந்து உடம்பு சரியில்லைன்னா போய் பார்ப்பாங்க, என்ன ஏதுன்னு குசலம் விசாரிப்பாங்க. ஆனால் அம்மை போட்ட வீட்டுக்குள்ள வந்து யாருமே போகவும் மாட்டாங்க, யாரும் வர்றதே அவங்களும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஏன்னா வந்தால் அவங்களுக்கு போகும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து நத்திங். உடனடியாக அவங்க அவங்க போய் அவங்க வீட்டில் எல்லாரும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து கண்டேஜியஸாக இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ரேஷஸ் வந்ததுனால அது எதனால் வருது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். அலர்ஜிக் ஸ்கின் ரேஷஸ்லாம் ரொம்ப நல்லா தெரியுங்க. அந்த பொருள் பட்ட கொஞ்ச நேரத்தில் இருக்க மாதிரி இருக்கும். சிலருக்கு ஃபியூ ஹவர்ஸ் இருக்கும், சிலருக்கு டைம் இருக்கும், டேஸ் கூட இருக்கும். ஆனால் கரெக்டாக அந்த பட்ட இடத்துல தான் இருக்குங்க. இது வந்து ரொம்ப நீங்கள் அழகாக எதில் தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த காஸ்மெட்டிக் வந்து இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த நெக்லஸ்ஸு, இந்த கம்மல், தோடு, இந்த மாதிரிலாம் போடுறாங்க இல்லையா, அந்த கோல்டு இல்லாமல் ஆர்னமெண்ட்ஸ்லாம் அழகுக்காக போடுவாங்க இல்லையா, அது போட்டுட்டு அது வந்து அலர்ஜி ஆனாதான், எல்லாருக்கும்லாம் இல்லைங்க, நான் எப்பவுமே சொல்றது அதுதான், எல்லாருக்கும் எல்லாமே அலர்ஜி ஆகாது. அலர்ஜி ஆகுற நபருக்கு வந்து அப்படி கரெக்டாங்க ஒரு நெக்லஸ் வடிவ அதே நெக்லஸ் பேட்டர்னில் வந்து அந்த லீஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி கம்மல் தோடுனா காதுல மட்டும் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் ஸ்கின் ரேஷஸ் வந்து வரும். அப்போ வந்து நமக்கு ஆப்வியஸாக தெரியும் இங்கே வந்து இந்த அலர்ஜினால தான் இதாகுது. ஸோ it has to இது வந்து சரி பண்ணணும்னா இந்த ஓவரலாக வந்து ஆன்டிஹிஸ்டமின் அந்த ரேஷஸ் இது பண்ணுறதுக்கு, அந்த itching இதெல்லாம் குறைக்கிறதுக்கு, ப்ளஸ் டாப்பிக்கெல்லாம் வந்து மைல்டு ஸ்டீராய்டு கொடுத்தாலே நல்லா கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஆர்டினரி ரேஷஸ் இப்போ வந்து சிக்கன் பாக்ஸ்லாம் இது பண்ணிங்கன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்டீராய்டு கட்டாயம் யூஸ் பண்ணக்கூடாது. கேலமின் லோஷன் டு சூதனிங், அந்த ஒரு காந்தல் எரிச்சல் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து டாபிக்கல் கேலமின், சிஸ்டமிக்காக வந்து ஏ சைக்கிள் மாத்திரை கொடுத்தா அதனுடைய தாக்கம் குறையும், அதனுடைய பாதிப்பு வந்து கொஞ்சம் நல்லாவே குறையா இருக்குங்க. எந்த ஒரு இதுவும் இப்போ வந்து chickenpox லீஷன்லாம் வந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி லீஷன்ஸ்லாம் ரொம்பவே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பாடி பெயின் எல்லாமே கொஞ்சம் குறையும். ஸோ ஏசைக்ளோவிர் வந்து can be given. கண்டிப்பாக வந்து இப்போல்லாம் வந்து எல்லாருமே வந்து சிக்கன் பாக்ஸ்க்கு வந்து இன்ஜெக்ஷன் தான் போட்டுக்கிறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து மெடிசின்ஸ் எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஐசோலேஷன், தனிமைப்படுத்திக்கிடணும். அவங்கள அவங்களே தனிமைப்படுத்திட்டாலே மற்றவங்களுக்கு வராது, ரொம்ப நல்லா சரியாயிடும். One week maximum seven days, சிலருக்கு வந்து seven to ten days depending upon எப்போ வந்து கண்டுபிடிச்சி எந்த லீஷனில் இருக்குது, எந்த ஸ்டேஜில். ஃபர்ஸ்ட் வந்து மைல்டாக ஆரம்பிக்கும், அடுத்து வந்து ஸ்கேலியாக வரும், அப்புறம் வந்து கிரஸ்டிங் ஸ்டேஜ் வந்து அந்த கிரஸ்ட் வந்து ஃபால் ஆகி அந்த கிரஸ்ட் ஃபால் ஆகும்போது தாங்க ஹைலி இன்ஃபெக்ஷியஸ். அப்படியே வடவடையாக வந்து அப்படியே முதிரும்னு சொல்லுவாங்க. அந்த டிப்பிக்கல் ஸ்டேஜில் வந்து பயங்கர ஹைலி கண்டேஜியஸ். அந்த நேரங்களில் எந்த நபர் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து த்ரூ காற்றுலாம் கூட கூட இது பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அது ஹைலி கண்டேஜியஸ். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவு சிக்கன் பாக்ஸ் வந்த நபரை வந்து இது பண்ணணும். அதே மாதிரி சிக்கன் பாக்ஸ் வந்தோன்னா வந்ததுக்கப்புறம் அது வந்து ஒரு லைஃப் லாங் இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நபருக்கு வந்து திரும்பி வந்து அக்கி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வைரஸ் வந்து டார்மெண்ட்டாக வந்து அந்த போஸ்டீரியர் ஆன்செல்ல வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இம்யூனிட்டி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகும்போது அது வந்து ஹெர்பிஸ் ஜாஸ்டரா வந்து ப்ரெசென்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் திரும்பவும் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுவே வந்து சிக்கன் பாக்ஸை ப்ரெசென்ட் ஆகாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு தடவை வந்தாலே வந்து லைஃப் லாங் இம்யூனிட்டி. பட் இதுவே வந்து வேறு பேட்டர்னில் herpes zoster இது பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரிகாஷன் எடுத்துக்கிடணும், வந்ததுன்னா தனிமைப்படுத்திக்கிடணும். மாத்திரை சாப்பிட்றதுல எந்த ஒரு தவறும் கிடையாதுன்றதை புரிஞ்சுட்டு நீங்கள் மாத்திரை மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. நிறைய எரிச்சல் காந்தல் இருந்தால் மட்டும் கேலமின் லோஷன் டாப்பிக்கலாக போடலாம். இல்லை உங்களுக்கு டாப்பிக்கலாக போடுறதுல வந்து எந்த ஒரு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அதை கூட நாங்கள் ரொம்ப இது பண்ண மாட்டோம். ஆனால் கண்டிப்பாக வந்து டர்மரிக்கும் நீமும் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வேப்பிலையோ மஞ்சள் அரைச்சி அந்த இதெல்லாம் போட்டோம் காப்பு போட்டோம்னு சொல்லுவாங்க. It has a very good beneficial effect. அது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு இது. ஏசைக்ளோவிர் வந்து கண்டிப்பாக சிஸ்டமிக்காக எடுத்துக்கோங்க. ஏசைக்ளோவிர் வந்து சிஸ்டமிக்காக எடுத்தால் அதோட வீரியம் தாக்கம் எல்லாமே வந்து குறைக்கப்படும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து எந்தவித ஒரு பின் விளைவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ herpes zoster பேஷண்ட்லாம் நீங்கள் கரெக்டான டயத்தில் வந்து ஏசைக்ளோவிர் போட்டிங்கன்னா வந்து போஸ்ட் ஹெர்பெட்டிக் நியூராலஜின்னு சொல்லுவாங்க. அந்த நரம்பு பாதிப்பு இருக்கறனால வந்து அந்த நரம்பு சப்ளை பண்ணுற இடத்துல பூரா எரிச்சல் இல்லைன்னா காந்தல் இல்லைன்னா வலி இருந்துகிட்டே இருக்கும், போஸ்ட் ஹெர்பெட்டிக் நியூராலஜின்னு. அதெல்லாம் வந்து வராமல் வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ மாத்திரை எடுத்துக்கிறதுல வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவங்களே பேஷண்ட் டாக்டர்ஸே வந்து இன்ஜெக்ஷன் வந்து போடுறது இல்லை இப்போலாம் சிக்கன் பாக்ஸ்லாம் வந்தால். ஸோ ஒன்லி டேப்லெட் எடுத்துக்கலாம், சிஸ்டமிக்காக எடுத்துக்கலாம், கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கலாம். எடுக்கிறது வந்து அதோடைய தாக்கத்தை குறைக்கும், நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடைய உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.